சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை, நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவேலி சுமக்கும் இருவேலி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்திற்கென்றும் மழைத்துளி சுமையில்லை, மழைத்துளி சுமையில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உம் அன்பு குறைவதில்லை, அன்பு குறைவதில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? அவருடைய சிறகுகள் நம்மளை சுமந்துட்டு இருக்குங்கிற அந்த நம்பிக்கை, அந்த பலன் நம்மளிடத்துல இருந்தாலே போதும் குட்டீஸ். நம்ம லைஃப் எப்பயுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நமக்கு தடுக்கி விழுறதுக்கான சூழ்நிலைகளே கிடையாது பார்த்தீங்களா? நம்மளை தாங்கி நம்மளை பலப்படுத்த, நம்மளை வழிநடத்த எப்பயும் நம்ம கூட யார் இருக்காங்க? நம்ம ஏசப்பா இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடலை பார்த்துருக்குறோம். நம்ம எல்லாருமே நம்ம மம்மிட்டு தான் வந்திருப்போம், அப்படி தானே குட்டீஸ்? 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கு அது ஒரு சுமையான்னு கேட்டிங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கிறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்திருந்தா அவங்க அது சுமையாக இருந்தால் கூட என்ன பண்ணியிருப்பாங்க? சுமந்திருப்பாங்க. அப்படி தானே குட்டீஸ்? அதே மாதிரி தான் நம்மளை காலம் காலமாக நம்மளுடைய உடலில் மூச்சு இருக்கும் மட்டும் நம்மளை தாங்கிறதுக்கு ஏசப்பா கஷ்டப்பட்டதே கிடையாதா. நம்ம எவ்வளோ என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவருக்கு பிடிச்ச மாதிரியோ பிடிக்காத மாதிரியோ அவருக்கு எதிராகவோ நம்ம எப்படி இருந்தாலும் கூட நம்மளை தாங்கிறதுக்கு அவர் டயர்டானதே கிடையாதாங்க குட்டீஸ். அதுதான் இன்னைக்கு ஒரு அருமையான பாடலை பார்த்துருக்கோம். ஸோ இந்த பாடலை ஏசப்பா நம்மளை தாங்குறாங்க, அவர் நம்மளை அன்பு செய்கிறாங்க, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவர் நம்மளை தாங்குறாரு அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நம்ம அவரை தாங்குறோமாங்கிறத நம்ம யோசிக்கணும் குட்டீஸ். என்ன சொல்ல வரேன்னு யோசிக்கிறீங்களா? நம்மளை இப்போ நீங்களே பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு இடத்துல, எல்லா நேரத்துலையும் நீங்கள் அவங்கள கன்சிடர் பண்ணலனாலும் ஏதோ ஒரு இடத்துல, ச்சே நம்ம ஃப்ரெண்டு இல்லைப்பா, நமக்காக எல்லாம் செய்கிறாளே, நம்ம அவளுக்கு சப்போர்ட்டாக நம்ம நிற்கணும்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில், இது ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இதே மாதிரி நம்மளோட ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் நமக்கு ஒருத்தவங்க இறங்கி வராங்க, நமக்கு ஒருத்தவங்க ஃபேவராக இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்காக நிற்கணும்னு நம்ம நினைப்போம்ல குட்டீஸ். அப்போது வாழ்நாள் முழுவதுமா நம்ம என்ன சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளை அவர் தாங்குறாரு அப்படின்னா நம்ம அவருக்காக எந்த இடத்துல நிற்கிறோம்? ஏன் ஏசப்பா, எங்க டாடி, எனக்காக, நான் அவருக்காகன்னு எப்போ குட்டீஸ் நம்ம அந்த மாதிரி உரிமை எடுத்துக்க போகிறோம்? அப்படி நம்ம அவர் மேலே உரிமை எடுத்து நம்ம உறுதியாக அவரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம இருக்கும்போது ஏசாயா 49:23 படியாம், நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய்ங்கிற வசனத்தை கொடுக்குறாங்க. நம்ம எப்போதும் வெட்கப்பட்டு போவதில்லை, எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம சோர்ந்து போவதில்லை. ஏன்னா அவர் நம்மளை தாங்குறாரு, நம்ம அவரை விட்டு கொடுக்காம தாங்கி நிற்கிறோம். ஸோ இந்த நாளில் நம்ம இந்த உண்மையை புரிஞ்சுக்கிடணும். நமக்காக அவர் இருக்கும்போது அவருக்காக நம்ம இருக்கிறதுக்கு எப்பயும் அவரை விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஒரு ஒரு அசைவுலையும் அவர் நம்மளை தாங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. இம்மட்டுமா எங்களை தாங்கின தேவன் இனியும் கூட எங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை நடத்துங்க. ஆமென்.